வாசகரின் வாசகத்தை நான் கலந்து பாடும் நற்கே கலந்து செழுங்கு வட்டாமல் இனிப்பது வேலை இருக்கும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியடைக்கும் பாதபூர் சென் திருபாசகம் என்னும் தேம் சிவா திரு சுகம் பலம் துளை குணம் பலம் நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கமை பொழுதும் என்னென்றும் நீ காதான் தாழ்வாழ்கோகழியாழ்ந்த குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று

அடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் தேவடி போற்றி தேயத்தே நின்றனடி போற்றி மாய்பருக்கும் அடி போற்றி தீரா பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆறாறு இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் நபன் என் சிந்தையுள் நின்றாதனான் அவன் அருளானே அவன் தாழ்வனுக்கு ஏட்டா எல்லார்களுந்து வெண்ணிறைந்து மண்ணிறைந்து நிக்காய் விளங்கொடையாய் என் மரமாககமாக பாம்பாகிழாய் மனிதராய் கணங்களாய் வல்லசுராகி புலிவராய் தேவராய் செல்லா நின்றேன் சங்கம் மக்கள் எல்லா பிறப்பும் இறந்து இழைப்பேன் பெருமான் ஐயாயன போங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே நெய்யாய் கண்ணியாய் விமலா கொய்யா இனையெல்லாம் கோயகல வந்த நடி வேணானமாகி எرجின்றேன் நெடுளரே என்னா நெல்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலிருக்கும் நல்லிருதே ஆக்கம் அறவிருந்து இல்லாய் அளிக்குதவந் ஆதுவாய் காப்பாய் பிறப்பையென்றவாய் போக்குவாய் என்னை பொழிப்பாய் நிtomlில் நாதத்தின்மேலையாய் கேளாய் மளியாரே மாற்றம் மரங்கள் நின்ற மறையோனே கண்ணரோடு கண்கொள் கலந்த போல பிறந்த சிந்தனையுள் வேனோரி நின்று இறந்த பிறப்பருத்தும் எங்கள் பெருமான் இனங்கள் ஊரை என்னோர்கள் ஏற்ப மறைந்திருந்தாய் என் பெருமான் பருத்தினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை

பெண்மேரா உரிக்கே என்ானே இன்பமும் துன்பமும் அன்பருக்கு அன்பனே யாவையாய் அல்லையுமா சோரியனே துன்பே சொல்றா பெண்மையனே ஆரியனே அல்லன் அருவாகி அல்லானே

அமுதே உள் கிளப்பையார் அரணே ஓஎன்றென்று ஓற்றிற்கு மையானார்

செல்வர் சிவபுரத்தில் சிவநடிக்கு செல்வர் சிவபுறத்தில் உள்ள சிவநடிக்கு பல்லோந்து போற்றி நேவா போற்றி அது மாதிரி சம்பந்த நாய்க்காய் அது முறை அந்த போற்றி Terima kasih telah menonton.